கும்மிடிப்பூண்டி அருகே வழுதலம்பேடு கிராமத்தில் கோயில் கும்பாபிஷேகத்தின் போது ஏற்பட்ட பிரச்சனையில் பட்டியலின மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வாங்க, யாரும் நிக்காதீங்க. சாமி சார், எல்லாம் வீட்டுக்கு வாங்க சார். இங்க யாரும் நிக்காதீங்க. சார், இங்க யாரும் நிக்க கூடாது சார். சாமி பாத்தீங்கன்னா கிளம்புங்க சார். யாரும் நிக்காதீங்க. சாமி பார்த்துட்டு கிளம்புங்க சார்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமிநாதன் வழங்க கேட்கலாம். சாமிநாதன், வணக்கம். என்ன நடந்தது? ஏன் இவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள்? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த வழுதலம்பேடு கிராமத்தில் 1998ஆம் ஆண்டு கட்டப்பட்ட எட்டியம்மன் கோவில் உள்ளது. அறநிலை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் கடந்த 2002ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது அதே கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் கோவிலுக்கு செல்லும் வழி தொடர்பாகவும் சாமி கும்பிடுவது பிரச்சனை தொடர்பாகவும் மோதல் ஏற்பட்டு அன்றைய தினமே அன்றைய வருடமே கோயிலுக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் 22 வருடங்கள் கழித்து இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பட்டியலின மக்களுக்கும் மற்றொரு தரப்பிற்கும் இடையே சாமி கும்பிடு தொடர்பாக அதிகார தரப்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தை முடிவை ஒட்டி இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் பட்டியலின மக்கள் கோவிலுக்கு பூஜைகள் செய்ய இருதரப்பு ஒப்புக்கொண்ட நிலையில் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன்படி கோவில் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள பட்டியலின மக்கள் கும்பாபிஷேகம் முடிந்த போது கோவிலுக்கு வந்தனர். அப்போது இது பட்டா நிலம் என கூறி ஒரு தரப்பினர் அவர்களுக்கு வழிவிடவில்லை. இதனால் இரு தரப்பிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கோவில் பூஜை செய்ய மறுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் அங்கிருந்து வந்து ரெட்டம்பேடு சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பிரச்சினை முற்றிய நிலையில் சம்பவ இடத்தில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், பொன்னேரி உதவி கலெக்டர் உட்பட பல்வேறு அதிகாரிகள் இங்கு முகாமிட்டுள்ளனர். அநேகமாக கோயிலுக்கு தற்காலிகமாக சீல் வைக்கும் நிலை உருவாகியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.